அடுத்த அன்பு அண்ணன் நமது கோல்டு ஜி அவர்கள் வழங்குகிறார்கள். இளமதி மாமியார் ஆரிஃபா சகோதரி, நன்றி சிஸ்டர். அடுத்து சகோதரி இளமதி அவர்களுக்கு அன்பு அண்ணன் கோல்டு ஜி அவர்கள் பாட்டி வழங்குகிறார்கள்.
எங்க வீட்டுக்காரன்
நன்றி சின்ன பொண்ணு அம்மா அவர்களே. அன்பு அம்மா ஜபத்து இப்பொழுது நமது அண்ணன் கோல்டு அண்ணன் அவர்கள் இந்த புத்தாடையை வழங்குகிறார்கள். இந்த இனிய தீபாவளி திருநாள் எல்லா உள்ளங்களிலும் சந்தோஷம் பெருகட்டும், அன்பு தழைக்கட்டும், ஒற்றுமை பெருகட்டும் என்று வாழ்த்துதலோடு அம்மா அவர்களுக்கு அடுத்தும் கூட நன்றி அம்மா. அடுத்த உண்மையான தனது அறிவை எல்லாம் படித்த படிப்பெல்லாம் நமது அறக்கட்டளைக்கு வழங்குகிறார்கள். சகோதரி நன்றி. சகோதரி லாவின் அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் இந்த புத்தாடையை வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி.
ஆமாவா?
நன்றி சிஸ்டர், thank you. வந்து அக்கா அக்கா முகத்தை பார்க்காம போகவே முடியாது.
மகளிர் அணி கௌரவ துணைத் தலைவர்.
அன்பு ஜெனிஃபர் அக்கா மகளிர் அணி நம்ம நீ நிமிர்ந்த அறக்கட்டளையோட கௌரவ துணைத் தலைவியாக இருந்து செயல்படுறாங்க. அன்பு அக்காவிற்கும் கூட இப்பொழுது இந்த இனிய நாளிலே புத்தாடை இந்த நீ நிமிர்ந்த நில் அறக்கட்டளை இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து நிறுவன தலைவர் கோல்டு ஜி ஐயா அவர்கள் இந்த புத்தாடையை அக்கா அவர்களுக்கு இன்முகத்தோடு வழங்குகின்றார்கள். நன்றி அக்கா. இப்பொழுது இந்த இனிய புத்தாடை.
மகளிர் அணி துணை செயலாளர்.
ஆமா, நம்ம நீ நிமிர்ந்த அறக்கட்டளைக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கிறாங்க.
இப்போ இல்ல,
மகளிர் அணி துணை தலைவராக இருந்து நம்ம நீ நிமிர்ந்த அறக்கட்டளை சீரோடும் சிறப்போடு வழி நடத்தி கொடுக்கின்ற ஒரு அம்மா.
இருந்தாங்க, இப்போ இல்ல.
நன்றி சகோதரி பாத்திமா அக்கா அவர்களே. அக்கா அவர்கள் அன்பு அண்ணனை வாழ்த்துகிறார்கள். நன்றி அக்கா. Thank you very much. God bless.
Super போட.
Indira அம்மா அவர்களுக்கு அருமையான இந்த புத்தாடை அணிவதிலே மிக்க மகிழ்ச்சி அண்ணனுக்கு. நன்றி அம்மா, thank you.
நான் நில்லு. இந்த அம்மா அன்பு, அவங்கள அன்பு.
அம்மா அருள்வேணி அம்மா அவர்களுக்கும் இந்த புத்தாடை
சரி சரி அம்மா.
அருமையாக பாதுகாத்து இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரும் துணையா இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு நன்றியோடு இந்த புத்தாடை வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி விஜய் அம்மா அவர்களே. Thank you, God bless.
உண்மையாலுமே உண்மையாலுமே சந்தோஷமான விஷயம். சின்ன வயசு பெரிய வயசு இந்த மாதிரி அந்த பங்களிப்பு.